Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் டெட் டிஆர்பி என்று அழைக்கப்படக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவருக்கு அரசு பள்ளிகளில் ஆசிரியர் காலி பணியிடம் குறித்து கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. இப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டிஆர்பி வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் போடலை. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுடைய கல்வி நலனை மேற்கொண்டு பள்ளிகளில் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரரி ஆசிரியர்களை வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்குமே ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக டெட்டு வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிஸ்ட்ரிக்டில் டெம்பரரி டீச்சர்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட் அரசு பழங்குடியினர் நல உண்டி உறைவிட பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களுக்கு தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் பணிபுரிய விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தகவல். சேலம் மாவட்டத்தில் உள்ள அரசு பழங்குடியினர் நல உண்டி உறைவிடப் பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களுக்கு தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் பணிபுரிய விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது என்று சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் பிருந்தாதேவி ஐஏஎஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. சேலம் மாவட்டத்தில் உள்ள அரசு பழங்குடியினர் நல உண்டி உறைவிடர் பள்ளிகளில் காலியாக உள்ள இடைநிலை பட்டதாரி மற்றும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் பணிபுரிய விண்ணப்பங்கள் வரையறுக்கப்படுகின்றது. தொகுப்பூதியத்தில் நிரப்பப்படும் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கு வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதியுடன் ஆசிரியர் தகுதி தேர்வில் டெட் பேப்பர் ஒன் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே தெரிவு செய்யப்படும். தொகுப்பூதிய பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வில் டெட் பேப்பர் டூ பெற்றவர்கள் தேர்ச்சி பெற்றவர்கள் பழங்குடியினத்தவர்கள் முன்னுரிமை அளிக்க வேண்டும். பழங்குடியினர் இல்லையெனில் பட்டியலினத்தவர்களுக்கு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பட்டியலினத்தவருக்கு இல்லையெனில் பட்டியல் இல்லாத இனத்தேர்வு செய்யப்படுவார்கள். மேற்கொண்ட தகுதிகள் பெற்றுள்ள பணி நாடுகள் இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் தன்னார்வலர்களாக பணிபுரிந்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். அவ்வாறு இல்லையெனில் பள்ளி அமைந்துள்ள பகுதியில் அதன் அருகில் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். காலி பணியிடங்கள் மறுகட்டமைப்பு செய்யப்பட்டுள்ளது. பள்ளி மேலாண்மை குழு இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் சம்பந்தப்பட்ட அந்த பாடத்திற்கு முழுமையான கல்வி தகுதியுடன் ஆசிரியர் தகுதி தேர்வு டெட் பெற்ற நபர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு தற்போது நடைமுறையில் உள்ள அரசு விதிகளில் உள்ளவாறு பின்பற்றப்படும். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் தெரிவு ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட்ட தேர்வுகளில் பங்கேற்று சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொண்டவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இப்போ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பி வந்து எழுதியிருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் போயிருப்பாங்க. இன்னும் போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா போடாதவங்களுக்கு ஃபஸ்ட்டு முன்னுரிமை கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பள்ளி அமைந்துள்ள எல்லைக்குள் வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இல்லையெனில் பள்ளி அமைவிட ஒன்றிய எல்லைக்குள் வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். மேற்கூறிய இருவரும் இல்லையெனில் அருகாமை மாவட்டத்தில் வசிப்பவருக்கு முன்னுரிமை. முற்றிலும் தற்காலிகமாக தொகுப்பூதிய ஆசிரியர் பணியிடங்கள் பள்ளி மேலாண்மை குழுவின் மூலம் தேர்வு செய்யப்படுகிறார்கள். சேலம் மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் அரசு பழங்குடியினர் உண்டி உறைவிட பள்ளிகளில் விண்ணப்பித்த விண்ணப்பித்தாளர்கள் பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தங்களது விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து சமர்ப்பித்து பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டெம்பரரி போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கால்ஃபர் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக இதுக்கு எலிஜிபிள் வந்து பார்த்தீங்கன்னா டெட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிருக்கணும். TET paper one, TET paper two. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி பிஜிடிஆர்பியில் பாஸ் பண்ணி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போனவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெட் டிஆர்பி லெட்டர் லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. வீடியோ இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.